வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல இட்லி தோசைக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு சிம்பிளான டேஸ்டான சைட் டிஷ் பார்க்கலாம். நான் கீரை கடையிற சட்டியில் ஒரு வரமிளகா, ரெண்டு காஷ்மீரி மிளகாய் போட்டிருக்கேன். பதினஞ்சு பல்லு பூண்டு தோல் உரித்து சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். மீடியம் சைஸில் மூணு தக்காளி நல்லா பழமாக இருக்கணும், இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு மூணு சிட்டிக்கை மஞ்சள் தூளும் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம், இந்த தக்காளி மிதக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இதை கலந்து விட்டுட்டு இதெல்லாம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். இப்போ இந்த தக்காளி பூண்டெல்லாம் நல்லா வெந்துடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம இப்போ கீரை கடையிற மத்தால் நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். இந்த பூண்டு தக்காளி எல்லாம் நல்லா மசியணும். நம்ம போட்டிருக்க காஞ்ச மிளகாவும் நல்லா மசிஞ்சிரும் இந்த மாதிரி கடைஞ்சி விட்டால். இப்போ எல்லாமே நல்லா மசிஞ்சிடுச்சு. கடைசியாக இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தோசை மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கொடுக்கும். நம்ம இதில் மிளகாத்தூள்லாம் எதுவுமே சேர்க்கலை. அதனால் இந்த தோசை மாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். கடுகு வெடித்து உளுத்தம்பருப்பு செவந்த பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த தாளிப்பை அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே இதை கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்டான தக்காளி பூண்டு கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா தக்காளி புளிப்போட பூண்டு ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான இட்லி மேலே இதை ஊற்றி மார்னிங் டிஃபனுக்கு சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.